ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய முடிவு வந்து எடுத்திருக்காப்புல. என்னங்க இது அப்படின்றீங்களா? ஆமாங்க, அவர் டெய்லி ஒரு முடிவு எடுப்பார்ல. இன்றைக்கி அரோராவை இழுத்துப்பார், அடுத்து நாளைக்கு பார்வதி இழுத்துப்பார், திருப்பி பார்வதி வேணாம்னா பார்வதியை வெறுப்பேற்றுறதுக்கு அரோரா இழுத்துப்பார். இந்த மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு திரு உருவமாக நம்ம கமருதீனை பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு Kamrudin ஏன் இதை பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியல. அவருடைய கேம் இதனால் போகுது அப்படிங்கிறது வந்து தேவையில்லாமல் இருக்குது. சரி, இவர் யாருக்கிட்ட அந்த டவுட்டை கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவ அதுக்கு மேலே ஒரு ஆள் நம்ம வியானா கிட்ட போய் லாஸ்ட்டாக வந்து கேட்டுட்டு அப்போ பேசிட்டு ஒரு புதிய முடிவு எடுத்திருக்காரு. அதுவே எஃப்ஜே கிட்ட இருந்து எப்படி வர்றது, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே போட்டு உயிர் எடுத்துட்டு இருக்கா அவ. ஆ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சத்தியமாக தெரிய மாட்டேங்குது. சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஐஸ்கிரீம் ஊட்டுற மேட்டர்லேருந்து ஆரம்பிக்குது. சரியா? அதை பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் முன்னாடி பேசியிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். அதில் பொசசிவான நம்ம Kamrudin வந்து கடுப்பாகிறார். என்ன இது, நான் அரோரா கூட்டினா அவள் எதுக்கு சபரி கூட்டினா அப்படின்ற மாதிரி சபரிகிட்ட போய் கேட்க, சபரி வந்துட்டு அது என்னடா என்ன என்ன கேட்குற அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அவ அப்புறம் அரோரா கிட்ட போய் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ஏன் சபரி கொடுக்கணும், அது எனக்கு வந்து ஏன் கொடுத்தா என்ன உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அவன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு திருப்பி போய் உட்காந்து பிரஜன் கிட்ட போய் பேசினது எபிசோடில் பார்த்துருப்பீங்க. பிரஜன் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் எப்படி வச்சுக்கிறது வேணாமா எப்படி அவன் சொல்லிட்டான் தெளிவாக பிரஜன், இந்த மாதிரி நீ வெளியே போய் என்னாலும் பார்த்துக்கோ, இங்கே வேணான்ட்டான். விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றி விடுறதுக்கு அவர் ரொம்ப ஜெனியூனாக இருக்காயா அப்படின்னு சொல்லிட்டு, யார் அரோராவை, ஆமாம் எனக்கு அரோரா லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறான். எப்படி லைஃப்பில் வந்து நிறையா சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கன்றா, அப்புறம் நீ வந்து காமெடி பண்ணுற, மிமிக் பண்ணுற, அது பண்ணுற, இது பண்ணுறன்றா, ஓ ஓகே. ஆனால் இவ வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளாட்றா, இவன் எப்படி இருக்கான் அப்படி இருக்கான்னு புலம்புறா. ஸோ எனக்கு வந்து இவ தான் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம Kamrudin வந்து சொல்ல, உடனே அப்படியா சரி என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்குது, வெறும் விக்ரம் வந்து ஜென்யூனாக இருக்கன்னொடனே அவன் கொஞ்சம் குழம்பிட்டான், என்ன பண்ணுறதுன்னு தெரில. போய் போய் அரோராட்ட படுத்துட்டான். அரோரா வந்து தலை கொதிக்கிட்டே இருந்தாலா அப்புறம் வந்து பார்க்குறப்ப வியானா வந்து கூப்பிட்றான், ஏ நீ வாயா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பேசுவோம்னு சொல்லிட்டு வியானா பற்றி பக்கத்தில் கூட்டி வச்சு உட்காந்து, எப்போ என்ன முடிவு எடுத்திருக்க சொல்லு, நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சில போதனைகளை சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உனக்கு நிஜமாவே பாரதி மேலே ஃபீலிங்ஸ் இருக்கா? அதாவது சந்திரமுகி வீட்டில் போய் கேட்பாங்களா, உனக்கு பேய் இருக்கா இல்லையா, பார்த்துருக்கியா பார்க்கலையா, நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இந்த அம்மா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த அம்மாவே அவங்க கேமை எஃப்ஜே கிட்ட தொலைச்சி எவ்வளோ நாள் ஆச்சு. இந்த அம்மா சொல்லுது, உனக்கு ஃபீலிங்ஸ் இருந்தால் நீ பேசுடா, இல்லாட்டி பேசுடா அப்படின்ற மாதிரி. அவன் வந்து அதுக்கு மேலே அதுக்கு பதில் சொல்கிறான். என்ன அப்படின்னா, நான் வெளியே போய் தான் அதை பார்த்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், இப்போதைக்கு பார்வதிங்கிறது வேண்டாம். ஏன் அப்படின்னா நான் சும்மா தான் இருக்கேன். ஆனால் ரம்யா வந்து என்ன சொல்கிறா, பார்வதிக்கு என் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து சொல்கிறான். அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, ஐயோ நம்ம அவர்கிட்டையும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அவ பேசும்போது நான் பேசிடுறேன், அது வேற மாதிரி ஆயிடுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வச்சுட்டு இருந்தா என்னக்கால கேம் ஆடவே முடியல. அந்த கேம் எங்கன்னு தான் தெரில Kamrudin, அந்த கேம் எங்கே இருக்கு?
நான் முதலே சொல்லிட்டேன், அரோராவே தூக்கி போடு, இந்த சைடு பார்வதியும் தூக்கி போடு, உன் கேம் ஆடுன்னு சொல்லியாச்சு. அதை ஆடாமல் திருப்பியும் அரோரா பக்கம், தூத்துக்குடி பக்கம், திண்டுக்கல் பக்கம் போகிற மாதிரி ரெண்டு சைடும் வந்து எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறான். அப்போ வியானா கேட்குறா, நீ வெளியே போய் அவளை கன்டினியூ பண்ண போறியா? இல்லை எனக்கு செட் ஆகலை வேவ்லென்த்து, கண்டிப்பாக எனக்கு வெளியே போனால் நான் வந்து ஏதாவது பொண்ணுக்கிட்ட பேசும்போது அவள் வந்து நச நசம்பா, இங்கே நச நசன்றா அப்படின்றான். அப்போ எதுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வியானா சொல்ல, இல்லை அது எனக்கு புரியுது, பட் இருந்தாலும் ஏதோ ஒன்று, டேய் உன் இதுக்கு மேலே உன் மண்டையை வந்து கரிச்சட்டி வச்சு தான் கருக்கணும் அப்படின்ற மாதிரி அவளும் சொல்லி சொல்லி பார்க்குறான். ஆ இப்போ எனக்கும் சுபிக்ஷாவுக்கும் இங்கே ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் கட் பண்ணிட்டோம், ஏன்னா பிரச்சனை ஆகும் தெரிஞ்சிருச்சு. எங்களுக்கு வெளியே போய் நாங்கள் பியூட்டிஃபுல் ரிலேஷன்ஷிப் நாங்கள் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி இங்கே நமக்கு முக்கியம், அதை நீ பார்த்துக்கோ அப்படின்றான். அதனால தான் நான் சொல்கிறேன் பார்வதிட்ட பேச வேணான்றேன். அவள் வந்து பேசினா பேசிடுவான், hi bye hi bye bye bye, அவ்வளோதான். மற்றபடி நானாக போய் இனிஷியேட்டிவ் எடுத்து கண்டிப்பாக வரமாட்டேன், இது நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கற்பூரத்தை வச்சு சத்தியம் பண்ணிட்டு அடுத்த நாளே போய் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க இல்லை, அந்த குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்ற மாதிரி Kamrudin பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்ற மாதிரி அடுத்த நாள் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி பார்வதி அப்படின்ற மாதிரி இவன் வந்து போய் அங்கே உட்கார Kamrudin கம்மு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வருவாங்களான்னு தெரில. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அப்போ வியானா ஒரு கேள்வி கேட்குறான், இப்போது எதுக்கு நீ ஃபீல் பண்ணுற அப்படின்னு கேட்டப்ப, எனக்கு அவள் வந்து கேக் ஊட்டினது எதுக்கு நீ ஃபீல் பண்ணுற அப்படின்னோடனே, இல்லை நான் ஃபீல் பண்ணல, பட் அவள் எதுக்கு அதை சபரிட்ட கொடுக்குறா, அது எதுக்குடா, அதான் நான் ஃபீலிங்கு, பொசிஷன்ஸ் உனக்கு வருதுடா, எனக்கு அவன் மேலே ஒரு க்ரஷ்ஷு தான், அவளுக்கு என் மேலே லவ் அப்படின்னு சொல்கிறான். அதனால தான் எனக்கு ரொம்ப அவளுக்கும் நான் ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறான். ஐயோ எவ்வளோ நல்லவன்டா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ வியானா சொல்கிறா, சரி ஓகே, வெளியே அவனை கன்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் பேசு, இல்லாட்டி நீ அப்படியே கட் பண்ணி உன் கேம் ஆடுனோடனே அவன் சொல்கிறார், பாக்ஸரில் நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இல்லாமல் நான் கேம் ஆட போகிறேன், கமான் பார்வதி வெளியே போய் நான் பார்த்துக்கிறேன். டே இப்போ தான் சொன்ன வெளியே செட் ஆகாது, வெளியே போய் பார்த்துக்கிறேன், சாரி சாரி வெளியே போய் நான் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு எடுத்துகிட்டு இருக்கான். அவனோட முடிவில் அவனுக்கே தெளிவில்லை, அவனே வந்து பார்த்தீங்கன்னா மரம் பண்ண மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் ஒரு தெளிவில்லாதவன் Kamrudin. நாளைக்கே வந்து பார்வதி ஏதாவது அழுகிற மாதிரி இருந்தால் பக்கத்தில் போய் கட்டி பிடிச்சிருவான் அப்படிங்கிறது தான் வந்து இவனுடைய பாயிண்ட். இவனுக்கு என்னன்னா பெண்களை மையப்படுத்தி சுத்து போட்டு அவங்களுக்குள்ளே இருக்கணும், இவனுக்கு உண்மையான ஃபீலிங்ஸ் அதெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிச்சு இதன் மூலமாக. சரியா? ஸோ வியானா அவ்வளோ தூரம் சொல்லி அவன் வந்து கேட்கல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவன் இப்போதையும் என்ன சொல்கிறான்னா, அவன் வந்தால் பேசுவேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த முடிவு எடுத்திருக்காங்க. அது வேலைக்கு ஆகாதுல்ல. ஆ உங்களுடைய கருத்துக்கள் என்ன இதில்? Kamrudin பேசணும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.